அப்போஸ்தலர் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். அப்போஸ்தலனாகிய பவுல் இருபத்தி ஏழாவது அதிகாரத்திலே நமக்கு தெரியும், ஒரு பெரிய கப்பற் சேதம் உண்டாகி அதிலிருந்து கிருபையாய் காக்கப்பட்டு மெலித்தா என்கிற தீவிலே கரை சேர்கிறார்கள். பவுலோடு கூட இருநூற்றி எழுபத்தி ஐந்து பேரும் உண்டு. இப்பொழுது குளிராய் இருந்தபடினால் அனல் மூட்டும்படிக்கு விறகுகளை கொண்டு வந்து நெருப்பு மூட்டும் போது பவுல் விறகுகளை எடுத்து கொண்டு வருகிறான். அது நடுவில் இருந்த ஒரு விரியன் பாம்பு பவுலின் கையை கவ்வி கொண்டது. எல்லா கண்களும் காண அவன் விரலிலே கொத்தி கொண்டு தொங்கிக் கொண்டிருக்கிறது. எல்லாரும் பயந்தார்கள். பயந்தது மாத்திரமல்ல, எல்லாரும் என்ன சொன்னார்கள் என்றால், அந்த கப்பர்